நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
சிவமைந்தன் சிவமைந்தன் ஜென்மம் எடுத்து அப்பிள்ளை தாரகாசுரனை வதைக்கிறானா? நான் சிவமைந்தனின் ஜென்மம் ஏற்பட விட்டால் தானே.
அப்படி தடுக்க முடியுமா அசுரேஸ்வரா? தாம் சிவமைந்தனுக்கு ஜென்மம் இல்லாமல் செய்வது எவ்வாறு?
ஏன் இந்த கேள்வி கேட்கிறாய்? பிள்ளை எப்போது பிறப்பான்? அன்புடன் சிவனும் பார்வதியும் உறவு கொண்டார். அன்புடன் உறவு எப்போது? நம் மகேஸ்வரர் தவம் முடியும் போது. அதனால் நாம் சிவனின் தவத்தினை முடிவு பெறுவதற்கு விட்டுக் கொடுத்தால் தானே.
ஓ,
நாம் அக்னி தண்ணீர் தத்துவங்கள் பிணைதலை தடுத்தால் எப்படி சிவமைந்தன் தோன்றுவான்? அந்த சிவனுக்கும் பார்வதிக்கும் குழந்தை உண்டாவது முடியாதுதானே.
தங்கள் விளக்கம் அற்புதம் அசுரேஸ்வரா. எனக்கு என்ன ஆணை?
நேரம் கடத்தாமல் கைலைக்கு போ. அங்கு மாதா பார்வதியை அபகரித்துக் கொண்டு உடனே அன்னையை ஜாக்கிரதையாக அசுரலோகம் கொண்டு வந்து சிறையிலே அடைத்து பூட்டிவிடு.
ஆணைப்படி அசுரேஸ்வரா, செல்வோம்.
உமா, தாரகாசுரன் எல்லை மீறுகிறான். அகந்தை அவன் கண்களையும் கருத்தினையும் மறைத்து விட்டது. அதனால் தான் உன்னை கடத்தி வர ஆணையிடுகிறான்.
அக்கா, அது பற்றி கவலைப்படாதீர்கள். பாதுகாப்புக்காக பரமேஸ்வரனை தியானம் புரிகின்றேன். அந்த தியானம் கவச்சமாயிருந்து என்னை காக்காதா?
பாதுகாப்பு உனக்கு இல்லை என்று சிந்தையில்லை உமா. புரியும் எனக்கும். உமா, நீ யார்? சக்தியின் அவதாரம். பின்விளைவுகள் தவறாக கூடாதல்லவா?
அக்கா, விதியால் விளைவுகள் ஏற்படுகிறது. அது பற்றி நானும் அறிவேன். தவறு நடக்காது. மூடன் தாரகாசுரன் இறைவனுக்கு எதிராக அறைகூவல் விடுகிறான். அக்கா, வரத்தினை பெற்ற அகந்தையால் தாரகாசுரன் முறை மீறுகிறான். அவனுடைய அகந்தைக்குரிய விலை காத்திருக்கிறது. சமயம் வந்துவிட்டது. அக்கா, மனமாற வாழ்த்துங்கள். அவனுடைய தளபதி தன் படைகளுடன் மன்னன் ஆணையுடன் என்னை கடத்த அதோ வந்து கொண்டிருக்கிறான்.
ஹே மாதா பார்வதி, மாவீரன் தாரகாசுரன் தளபதி நான். தம்மை அசுரலோகம் கொண்டு செல்ல வந்தோம்.
யார் ஆணையிட்டார்?
அசுரேஸ்வரர் தாரகாசுரரின் ஆணை. மாதா, தமக்கு எனது வேண்டுகோள், தாம் எம்மோடு அசுரலோகத்துக்கு வாருங்கள்.
வேண்டுகோள்? வேண்டுகோள் வைப்பவன் சேனையுடன் வந்ததென்ன?
படைத்தலைவன் நான் மாதா. முறைகள் என்ன என்பது எனக்கு தெரியாது. என் வேந்தன் போட்ட ஆணைப்படி நடப்பதே எனக்கு தெரியும்.
அது சரி, ஆணைப்படி நடக்காதிருந்தால் அப்போது?
அது பற்றி ஐயம் ஒன்றுமில்லை மாதா. படைமுறை ஒன்று இருக்கிறது, நடத்து அல்லது கடத்து.
போகட்டும் தளபதி, என்னை பிடித்துச் செல்வதற்காக இத்தனை படைகள் எதற்கு வேண்டும்? உன்னால் அது என்றுமே நடக்கப் போவதில்லை.
என்றால் தாம் எங்களுடன் அசுரலோகம் வரப்போவதில்லையா?
அப்படி நான் சொல்லவில்லை.
ஓ, அப்படியெனில் வாருங்கள்.
உன் பின்னால் வரமாட்டேன்.
சரி, அசுரேஸ்வரன் தாரகாசுரன் ஆணைக்கிணங்க.
தளபதி, உன் அரசன் எனக்கெப்படி ஆணையிட்டார்? அவன்தான் அகந்தைக்கு அடிமையானானே. இந்த அகந்தையின் அடிமைகள் காலத்தின் எதிரில் சிறுமைப்படாமல் இருக்க மாட்டார்கள். ஆகையால் தளபதி, நீ திரும்பிச் சென்று தாரகாசுரனிடம் சொல், அவனுடைய ஆசை முடிவு பெறாது என்று.
மாதா, ஆணையை நிறைவேற்றாமல் சென்றால் மன்னனின் கை வாளெடுத்து என் தலையை வெட்டும் மாதா. ஆகையால் போ என்று சொல்லாதீர்கள். மாய சக்தியை நான் பயன்படுத்த விரும்பவில்லை மாதா.
அப்படியா? உனக்கு இன்னும் சக்தி கூட இருக்கின்றதா? <laughs> தளபதி, எத்தனை சக்திகள் உன்னிடம் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒன்றாக்கி உனக்கு கவச்சமாக்கிக் கொள். இந்த மாதாவிடம் இருக்கின்ற சக்திகளை ஏவினால் உன்னால் பொறுக்க முடியாது.
மன்னிக்க வேண்டும் என்னை மாதா. மாதா, உங்களை கைப்பற்றிச் செல்லப் போகிறேன்.
நல்லது. உனக்கு அந்த சக்தி இருக்குமானால் முன்னால் வந்து முடியுமானால் கைப்பற்று.
வீரர்களே, செல்லுங்கள்.